நான் இன்னைக்கு உங்க கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து நம்ம என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஐடியாஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருந்து என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் மேரேஜ் ஆகி குழந்தைங்களா இருக்கும், அவங்களாம் வீட்டில இருந்து ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் மசாலா பிஸ்னஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வீட்லேயே தான் ரெடி பண்ணி சேல் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எதை திறந்தாலுமே ஹோம்மேட் மசாலா அந்த மாதிரி நிறைய ஆட்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டிலேயே நம்மளோட கையால் மசாலா ரெடி பண்ணி நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் எல்லார் வீட்லேயுமே வாங்கக்கூடிய ஒரு பொருள், எல்லா